நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் V Star Diamonds and Jewellery, Anna Nagar, Chennai. V Star டைமண்ட்ஸின் ஜொலிக்கும் வைர நகைகள் சுரங்கத்திலிருந்து நேரடியாக பெறப்பட்ட வைரங்களைக் கொண்டு தயாரிக்கப்பட்டவை. இங்கு 5000க்கும் மேற்பட்ட வைர நகை டிசைன்கள் அணிந்து பார்த்து தேர்வு செய்ய V Star Diamonds and Jewellery, Anna Nagar, Chennai.
திருமணத்திற்கு பிறகு தான் சம்பாதிக்கும் பணத்தை முழுமையாக புகுந்த வீட்டிற்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. பிறந்த வீட்டிற்கும் சிறிது பணம் அனுப்புவதற்கு தடையும் கூறக்கூடாது. நீங்க எப்படி வேலை விஷயமாக வெளியூர் பயணங்களுக்கு செல்கிறீர்களோ, நாங்களும் செல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தால் வெளியூர் பயணங்களுக்கு நோ சொல்லக்கூடாது. நீங்கள் எவ்வாறு நண்பர்களுடன் வெளியே செல்கிறீர்களோ, நாங்களும் தோழிகளுடன் வெளியிடங்களுக்கு செல்வதற்கு நோ சொல்லக்கூடாது. ஆண் என்பதால் தன் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. சமநிலை என்னும் பொழுது ஒருவர் மற்றும் மற்றொருவர் மீது ஆதிக்கம் செலுத்துவது எந்த விதத்தில் நியாயமாகும்? தவறு என்னும் பட்சத்தில் யார் வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம். ஆண் பெண் கணவன் மனைவி என பாலின வேறுபாடின்றி நல்லது யார் கூறினாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையெல்லாம் அத்துணை இளம் பெண்களின் எதிர்பார்ப்புங்க. இஞ்ச வாஞ்ச இனிமையா பேச, இஞ்ச வாஞ்ச இனிமையா பேச தனக்கென நேரம் ஒதுக்கும் அன்பானவன் கேட்பாள். அப்பச்சி ஆத்தா போல போற இடமும் இருக்கணும்னு நினப்பா. நல்ல பெயர் எடக்க மெனக்கெட்டு பேசுவா. ஆத்தி ஆத்தாடி தவறா பேசக்கூடாதுன்னு நினைச்சு கடுகடுன்னு இருக்கிறவங்களுக்கு கடுங்காப்பி கொடுப்பா. கவனி அரிசி, கருப்பட்டி பணியாரம், இடியாப்பம், கோஸ்மல்லி, மண்டின்னு விதவிதமா யூடியூப்ல பாப்பா. ஸ்விக்கி சொமேட்டோ பக்கம் போகாம தானா சமைச்சு தனியா ஜெயிப்பா. பொண்ணு பார்க்க வரப்ப எங்க அம்மாவை நல்லா பார்த்துப்பியான்னு கேட்கும் மாப்பிள்ள, நாங்க 25 வருஷம் அப்பா அம்மா பாசத்தை விட்டுட்டு வரோம்னு நினைச்சா போதுங்க, இங்க இருக்கக்கூடிய அத்துணை இளம்பெண் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி சண்டைக்குள்ள பெற்றோர்களாகி நீங்கள் தலையிடாமல் இருப்பதே நல்லதுங்க. அதையும் தாண்டி உங்க பெண் வந்து இந்த மாதிரி புகுந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு உங்ககிட்ட வந்து சொன்னா பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமை என்ன தெரியுமாங்க? நல்லதா நாலு வார்த்தை சொல்லி அவளை தைரியப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவளை புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைப்பது தாங்க உங்க வேலை. திருமணம்னா என்ன? முன்பெல்லாம் 3-4 நாள், அதாவது ஒரு வாரம் திருமணம் நடக்குமாங்க. ஆனா இப்பெல்லாம் 2 நாள் தான். அதுவும் மொத நாள் இரவு தாங்க அத்துணை உறவினர்களும் வருகிறார்கள். இப்படி போய்கொண்டே இருந்தால் வரும் நாட்களில் அரை நாள் ஒரு நாள்லாம் திருமணம் முடிஞ்சிருமோன்ற பயமெல்லாம் எங்களுக்கு இருக்குங்க.
செல்வி ஐஸ்வர்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு பேச்சாளர் இன்னைக்கு நகரத்தார் இளம் பெண்ணாய் இந்த சமூகத்தில் என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய பேச்சு இன்னைக்கு அமைய போகுது. செல்வி ஐஸ்வர்யாவுடைய தந்தை திரு ராஜேந்திரன் செட்டியார், தாய் கீதா ஆச்சி. அவங்க பள்ளத்தூரை சேர்ந்தவங்க, நேமங்கோயில்காரங்க. சென்னையில் தான் வசிக்கிறாங்க. இளங்கலை எத்திராஜ் கல்லூரியில் படிச்சிருக்காங்க. ராயல் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சிறு வயதிலிருந்தே நிறைய மேடை பேச்சுகளில் பங்கு பெற்றிருக்காங்க. வருடா வருடம் திருவொற்றியூர் ஆண்டு விழா மேடை அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு. புலவர் இரா இலக்குவனார் அவர்களிடம் தமிழ் செல்வி அப்படின்னு ஒரு விருதும், நாவரசி அப்படின்னு ஒரு விருதும் வாங்கியிருக்காங்க. வாங்க ஐஸ்வர்யா, நகரத்தார் இளம் பெண்ணாய் என்ன எதிர்பார்க்குறீங்க எங்கள் நகரத்தார்கள்ட்ட, அப்பச்சி ஆத்தாட்ட அப்படின்னு கேளுங்க. இன்றைய இளம் தலைமுறை நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குது அப்படின்றத லிசன் பண்ணுங்க தயவு செஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐஸ்வர்யா. நான் நேமங்கோயிலை சேர்ந்தவள். பாலூட்டி சீராட்டி பண்பதனை சேத்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்த அன்னையின் இணை மலர் பாதங்களை தினம் போற்றி தொழுகின்றேன். சிரம் தாழ்த்தி என் முதல் வணக்கம். தமிழுக்கு முதல் வணக்கம், தமிழருக்கு தனி வணக்கம். தாயே உன் பெயரை சொல்லும் பொழுது இதயத்தில் மின்னலே பாயுதே. தமிழ் என்று சொல்லும் பொழுது இதய தாமரை விரிந்து நிற்கும். தமிழன் என்று சொல்லும் பொழுது தரணியில் தலை நிமிர்ந்து நிற்கும். ஏ தமிழா, நீ எழுத்து அழகா இல்லை, இதயத்தை திருடும் கவிதை வரிகளா என்று கூறி நான் இப்பொழுது நகரத்தார் இளம் பெண் எதிர்பார்ப்பது என்ன என்பதை பற்றி என் எண்ணத்தில் தோன்றிய சின்ன கருத்துக்களை இதோ உங்கள் முன் வண்ணத்தமிழில் வார்த்தெடுக்கிறேன். ஆண் இல்லாமல் பெண்ணில்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. இறைவனின் வெவ்வேறு படைப்புகளுக்கிடையே யார் பெரியவர் சிறியவர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனினும் ஆண்களின் மீது பெண்களுக்கான எதிர்பார்ப்போ ஏராளம். 1980ல தங்களுடைய வருங்கால கணவரிடம் பெண்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் அரசாங்க உத்தியோகம், அதாவது நல்ல வேலை, நிலையான வாழ்க்கை, அவ்வளவுதாங்க. ஏனெனில் அந்த காலத்துல பெற்றோர்களின் ஆதிக்கம் பெண் பிள்ளைகளின் மீது அழுத்தம் கொண்டிருந்தது. 90களில் தான் பெண்கள் வெளி உலகில் அதிகம் காலடி எடுத்து வைக்க ஆரம்பித்தனர். எனவே தனது கனவுகளுக்கு மதிப்பும் கொடுக்கும் ஆணாக இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய எதிர்பார்ப்பு வளர்ந்து வந்தது. 2000த்திற்கு பிறகுதான் ஆணுக்கு நிகர் பெண் என்பதை காட்டிலும் ஆண்களுக்கு மேல் பெண்கள் வளரத் தொடங்கிய பொற்காலமாக அவர்களுக்கு மாறியது.
பெண்கள் பணிபுரியாத துறைகளே இல்லை என்று கூறலாம். இதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தால் இரண்டே இரண்டு தான். ஒன்று, சமூக மாற்றமும் குடும்ப நிலைமையும் தான் ஒரு பெண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது. இப்படிப்பட்ட சமநிலை காலத்தில் இளம் பெண்களாகிய நாங்கள் தங்கள் வருங்கால கணவரிடம் என்ன எதிர்பார்ப்போம்? முதல்ல எங்களை வேலைக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும். இது சுயநலத்தை கருதி அல்ல, குடும்ப நலத்தை கருதிதான். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு குடும்பத்தில் இருவரும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் நீ இந்த வேலைக்குத்தான் செல்ல வேண்டும், இந்த வேலைக்கு செல்லக்கூடாது என்று தடை கூறக்கூடாது. இருவரும் வேலைக்கு சென்று வருவதால் வீட்டு வேலைகளில் சமப்பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். சமப்பங்கு என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கிறது. சிறிதாவது உதவி செய்யலாம், உதாசீனப்படுத்தாமல். திருமணத்திற்கு பிறகு தான் சம்பாதிக்கும் பணத்தை முழுமையாக புகுந்த வீட்டிற்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. பிறந்த வீட்டிற்கும் சிறிது பணம் அனுப்புவதற்கு தடையும் கூறக்கூடாது. நீங்க எப்படி வேலை விஷயமாக வெளியூர் பயணங்களுக்கு செல்கிறீர்களோ, நாங்களும் செல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தால் வெளியூர் பயணங்களுக்கு நோ சொல்லக்கூடாது. நீங்கள் எவ்வாறு நண்பர்களுடன் வெளியே செல்கிறீர்களோ, நாங்களும் தோழிகளுடன் வெளியிடங்களுக்கு செல்வதற்கு நோ சொல்லக்கூடாது. முன்பெல்லாம் பிக்னிக் என்பது ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை தாங்க இருந்தது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய மன அழுத்தம் நிறைந்த இந்த வாழ்வியலில் நாம் எப்பொழுதெல்லாம் ரிலாக்ஸாக, அதாவது அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஒரு பிக்னிக் சென்று விட வேண்டும் என்பது இன்றைய இரு தரப்பினருக்குமே எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கணவன் என்பதை காட்டிலும் நல்ல நண்பனாக பழக வேண்டும் என்பதே இக்கால இளம் பெண்ணின் பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏனெனில் தோழமை பண்புதான் ஒருவருக்கொருவர் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். ஆண் என்பதால் தன் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. சமநிலை என்னும் பொழுது ஒருவர் மற்றும் மற்றொருவர் மீது ஆதிக்கம் செலுத்துவது எந்த விதத்தில் நியாயமாகும்? தவறு என்னும் பட்சத்தில் யார் வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம். ஆண் பெண், கணவன் மனைவி என பாலின வேறுபாடின்றி நல்லது யார் கூறினாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையெல்லாம் அத்துணை இளம் பெண்களின் எதிர்பார்ப்புங்க. ஆனா நம்மளுடைய நகரத்தார்கள் எல்லாத்துலயும் தனித்துவம் படிச்சவங்க, இதுல மட்டும் அங்க விட்டு வைப்பாங்க. அதனால நகரத்தார் இளம் பெண் என்ன எதிர்பார்ப்பா? இஞ்ச வாஞ்ச இனிமையா பேச, இஞ்ச வாஞ்ச இனிமையா பேச தனக்கென நேரம் ஒதுக்கும் அன்பானவன் கேட்பாள். அப்பச்சி ஆத்தா போல போற இடமும் இருக்கணும்னு நினப்பா. நல்ல பெயர் எடக்க மெனக்கெட்டு பேசுவா. ஆத்தி ஆத்தாடி தவறா பேசக்கூடாதுன்னு நினைச்சு கடுகடுன்னு இருக்கிறவங்களுக்கு கடுங்காப்பி கொடுப்பா. கவனி அரிசி, கருப்பட்டி பணியாரம், இடியாப்பம், கோஸ்மல்லி, மண்டின்னு விதவிதமா யூடியூப்ல பாப்பா. ஸ்விக்கி சொமேட்டோ பக்கம் போகாம தானா சமைச்சு தனியா ஜெயிப்பா. பொண்ணு பார்க்க வரப்ப எங்க அம்மாவை நல்லா பார்த்துப்பியான்னு கேட்கும் மாப்பிள்ள, நாங்க 25 வருஷம் அப்பா அம்மா பாசத்தை விட்டுட்டு வரோம்னு நினைச்சா போதுங்க, இங்க இருக்கக்கூடிய அத்துணை இளம்பெண் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும்.
இன்று இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் இரண்டடி ட்விட்டுக்குள் சிக்கி அடைப்படும் என்பதை என்றே திருவள்ளுவர் அன்றே தன் குறளை இரண்டடியில் எழுதி வைத்தானோ என்னவோ. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எப்படி காதலிக்க வேண்டும், எப்படி தொழில் செய்ய வேண்டும் என்று பிறப்பிலிருந்து இறப்பு வரை அத்துணை விஷயங்களையும் தெய்வ புலவன் திருவள்ளுவன் அன்றே கூறியிருக்கிறார். அதில் நமக்கு பொருத்தமான 3 குறளை நான் இங்கு கூற விரும்புகிறேன். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழாள் பெண். ஒரு பெண்ணானவள் தன்னையும் காத்து தன்னை சான்றவர்களையும் காத்து நல்ல பெயரையும் பெற்று சோர்வில்லாமல் இருப்பவள், அதாவது மனச்சோர்வில்லாமல் இருப்பவள் தான் ஒரு பெண்ணானவள் என்று அன்றே திருவள்ளுவன் கூறியிருக்கிறார். ஒரு இளைஞனுக்கு வருங்கால மனைவி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்னவென்றால், பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாக பெறின். அதாவது கற்பு நெறி உள்ள பெண்ணை தவிர பெற வேண்டியது வேறொன்றும் இல்லை. புகழ் புரிந்த எள்ளில்லார்க்கு இல்லை வாழ்க்கை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. அதாவது புகழடைந்த குடும்ப வாழ்க்கை வாழாதவருக்கு நம்ம இகழ்ந்து பேசுபவர் முன் காளை போல கம்பீர நடை இல்லையாம். வாழ்தலே எல்லாவற்றிலும் சிறந்தது. இந்த வாழ்க்கைக்கு துணையாக வரும் எதிர்ப்பாளினர் சிறப்பாக அமைந்து விட்டால் வளம் பல கிடைத்துவிடும். நிர்வாக திறமை இல்லாவிட்டால் ஏற்றம் இருக்காது. வேண்டிய பொழுதெல்லாம் கிடைக்கும் மழை போன்றவள் மனைவி. எவ்வளவு அழகாக ஒரு மழையோடு ஒரு பெண்ணை ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. வேண்டிய பொழுதெல்லாம் கிடைக்கும் மழை போன்று வரம் படைத்தவளாம் மனைவி. அவள் தன்னையும் காப்பாள், தன்னை சான்றவர்களையும் காப்பாள். எனவே பெற வேண்டியது நல்ல வாழ்க்கை துணையே, அதுவே மங்களம். நகரத்தார்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம் சமூக பண்பாடுகளையும் பழக்க வழக்கத்தையும் பற்றிய அறிவும் மிகவும் குறைவுதாங்க. 100ல 20% சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு திருமணத்திற்கோ படப்புக்கோ சென்றால் அங்கு என்ன செய்கிறார்கள், என்னென்ன பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய அறிவெல்லாம் எங்களுக்கு தெரிவதில்லைங்க. முன்பெல்லாம் நம்முடைய பாட்டையா பாட்டாயா நம்மளுடைய ஐயா அப்பத்தா ஐயா ஆயாக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்ப ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் இதற்கெல்லாம் ஏது நேரம் என்பதை போல் நமக்கு நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க என்பது கேள்விக்குறியாகத்தாங்க இருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் நாளை நான் என் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்யும் பொழுது எந்தெந்த சீர்வரிசைகள் செய்ய வேண்டும், யார் யாருக்கு என்னென்ன முறைகள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரிவதில்லைங்க. எங்களுக்கே இந்த நிலைமை என்பது பொழுது நம் வருங்கால தலைமுறையினருக்கு நாங்க எப்படி நம் நகரத்தாருடைய பண்பாட்டையும் பழக்க வழக்கத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியும்? அதாவதுங்க, சமூகத்திலே மிகச்சிறந்த சமூகம், பெண்களை தெய்வமாக போற்றும் சமூகம் நம் நகரத்தார் சமூகம். இத்தகைய நகரத்தார் சமூகத்தின் பண்பாட்டையும் பழக்க வழக்கத்தையும் நாம் அடுத்த முறையினருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுங்க. இப்போ படப்புனா என்ன, எதற்கு படைக்கிறாங்க, திருமணம்னா என்ன? முன்பெல்லாம் 3-4 நாள், அதாவது ஒரு வாரம் திருமணம் நடக்குமாங்க. ஆனா இப்பெல்லாம் 2 நாள் தான். அதுவும் மொத நாள் இரவு தாங்க அத்துணை உறவினர்களும் வருகிறார்கள். இப்படி போய்கொண்டே இருந்தால் வரும் நாட்களில் அரை நாள் ஒரு நாள்லாம் திருமணம் முடிஞ்சிருமோன்ற பயமெல்லாம் எங்களுக்கு இருக்குங்க. அதனால இந்த பயத்தெல்லாம் போக்க சமூக மக்களாகிய நீங்கள், பெற்றவர்களாகிய நீங்கள், பெரியவர்களாகிய நீங்கள் எங்களை போன்ற இளம் பெண்களுக்கு நம் சமூகத்தின் பண்பாட்டையும் பழக்க வழக்கத்தையும் சொல்லிக் கொடுங்க என்று எங்களுடைய எதிர்பார்ப்பை நான் இங்கு கூறுகிறேன். அடுத்து நகரத்தார் இளம் பெண்களை நம் சமூகத்துக்குள்ள நடக்கிற அத்துணை விசேஷங்களுக்கும் கூட்டிட்டு போங்க. அப்பதான் சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, பங்காளி, பகுத்தாளின்னு அத்துணை உறவுகளையும் நாங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்போலாம் பிறந்த நாள் வாழ்த்து, தீபாவளி, பொங்கல்லாம் வாட்ஸ்அப்ல விஷ் பண்ற ட்ரெண்டா மாறிடுச்சுங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறி நாம் அனைவரும் இந்த மாதிரி விழாவிற்கெல்லாம் எங்களை போன்ற இளம் பெண்களை கூட்டிட்டு போனாதாங்க நம் சமூகத்தை பற்றியும் நம் சமூகத்தில் இருப்பவர்கள் பற்றி பழகுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்பொழுதுதான் இன்னார் யார், இன்னார் என்ன செய்கிறார், இன்னார் எதில் வளர்ச்சி அடைகிறார் என்பதை பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியுங்க. அதனால இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். அடுத்து சொல்றாங்கங்க, நகரத்தார்ல வந்து பெண் வீட்டார் நிறைய கண்டிஷன்ஸ் போடுறோன்னு. நாங்க கண்டிஷன்ஸ்லாம் போடலைங்க. Prevention is better than cure, அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது. இப்ப திருமணம் ஆன பிறகு நிறைய மனமுறிவுகளும் திருமணம் நடப்பதிலே நிறைய சிக்கல்களும் இருக்கின்றன. இதற்கு இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் நாம் முதலே நம் சமூகத்துல நமக்கு பிடித்தமான பொருத்தத்தை பார்த்து எந்தவித கட்டாயமின்றி நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் எதிர்பார்ப்பாகத்தாங்க கூறுறோம். ஆனா இதை வந்து நீங்க கண்டிஷன்ஸ் அப்ளைடுன்னு தவறா எடுத்துக்காதீங்க. இப்ப நம்ம நகரத்தார்ல வந்து ஆண்கள் நிறைய பிசினஸ் தொழில் செய்யறாங்க. நாங்க அதையும் வரவேற்கிறோம். அவர்களுடன் சேர்ந்து உதவுவதற்கும் எங்களை போன்ற பெண்கள் தயாராகத்தாங்க இருக்கின்றோம். ஒரு தகுதியற்ற ஆண், அதாவது சுய சிந்தனை, பொறுப்பு, முயற்சி இல்லாதவன், பழக்க வழக்கங்களில் குறைபாடு உள்ளவனை திருத்தவோ சரி செய்யவோ நல்ல பொறுப்புள்ள பொண்ணா பார்த்து கட்டி போடு, அவள் வந்து இவனை திருத்தி விடுவான் என்ற பேச்சு இன்னும் தாங்க பேசப்பட்டு வருகிறது. இது எவ்வளவு தவறான விஷயம். வரக்கூடிய பெண்ணின் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த பெண் எவ்வளவு கனவுகளை கண்டிருப்பாள். அவளுடைய கனவு இவனை திருத்துவதா? அப்படி இவன் திருந்தாவிட்டால் அவளுடைய வாழ்க்கையின் நிலைமை என்னவாகுங்க? இதனாலதான் நிறைய அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் ஒருவன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருவர் எப்பொழுது திருமணத்திற்கு தயாராகவோ தகுதியாகவோ இருக்கிறார்களோ அப்பொழுது திருமணம் பேச்ச பேசுங்க. அவர்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். கண்ணதாசன் சொல்லி இருப்பார், வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதானால் எந்த வண்டி ஓடும்?
இப்ப நம் நகரத்தார்ல வந்து நிறைய மனமுறிவு ஏற்படுதுங்க. இதற்கு பெரும்பாலும் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தான். இது நான் எல்லா இடத்துலயும் நடக்குதுன்னு சொல்லல, ஆனா சில பல இடங்களில் இதுவும் ஒரு காரணமாகத்தான் இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி சண்டைக்குள்ள பெற்றோர்களாகி நீங்கள் தலையிடாமல் இருப்பதே நல்லதுங்க. அதையும் தாண்டி உங்க பெண் வந்து இந்த மாதிரி புகுந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு உங்ககிட்ட வந்து சொன்னா பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமை என்ன தெரியுமாங்க? நல்லதா நாலு வார்த்தை சொல்லி அவளை தைரியப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவளை புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைப்பது தாங்க உங்க வேலை. அதை விட்டுட்டு ஐயோ ஆத்தாடி நம்ம பொண்ணு பாவம் அங்க கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு உங்க கூடயே வச்சுட்டு உங்க பொண்ணின் வாழ்க்கை நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கிறீர்கள். இதை பெற்றோர்களாகிய நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டா போதுங்க. இன்று நம் நகரத்தாரில் நடக்கக்கூடிய நிறைய மனமுறிவுகளை நாம் தவிர்க்க முடியும். அடுத்து மாமியார். மாமியார் சொன்னாலங்கே இந்த நகரத்தார்ல வந்து பெண்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஆனா நெருக்கு வீட்டுல திருமணம் பேசுறப்ப பொண்ணுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு தாங்க கேக்குறாங்க. இதை வந்து மாமியார் மருமகள் கவிதையா கண்ணதாசன் அன்றே அழகா சொல்லியிருப்பார். அதை இன்று கூறினால் பொருத்தமாக இருக்கும். நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு, வள்ளூரை கூட்டி வந்து வாசல்ல விட்டாரு. கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தையும் செல்ல வச்சு போனாரு. ஊரெல்லாம் பெண் இருக்க உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டுக்கண் விட்டெரிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கள் போல உன்னை கூட்டி வந்தோம் வீடு வர. 6000 வரைக்கும் அள்ளி வச்ச சீதனமும் 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்க பாத்திரமும் சொக்கவெள்ளி பால்குடமும் சோதி மின்னும் ரத்தினமும் பச்சரிசி மூட்டையும் பருப்பு வகை அத்தனையும் எட்டுக்கள் மூக்குத்தையும் 7 பவன் சங்கிலியும் கண்டரசந்தோடும் காப்பு வைர மோதிரமும் கந்தாங்கி பட்டு வகை காசியிலே நெய்தப்பட்டு மெத்தையுமே 10 வகை விரிச்சு வைக்க கம்பளையும் தேக்கு மரம் செஞ்சு கடைஞ்ச பீரோவும் தந்திருப்பா என் தம்பி தன் மகளை தந்திருந்தா. இப்படி எவ்வளவு சீர்களை எதிர்பார்க்கறாங்க பாருங்க. இந்த மாதிரி இப்ப இந்த காலத்துல யாருங்க அம்மிக்கல் ஆட்டுக்கள்லாம் பயன்படுத்துறா? இந்த மாதிரி சீர்கள் எதிர்பார்த்து நிறைய திருமணங்கள் நின்று போயிருக்குங்க. ஆனா இது எங்கேயுமே பேசப்படல. இப்ப ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்த பிறகும் கூட சீர் தர முடியாத பட்சத்தில் நிறைய திருமணங்கள் நின்று போயிருக்கு. இதனாலதாங்க திருமணம் ஆவதற்கு காலதாமதம் ஆகிறது. இந்த மாதிரி நீங்க சீர்கள் எதிர்பார்த்து பையனுக்கு 30-35 வயசு ஆன பிறகு நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல, பெண்ணு கிடைச்சா போதும்னு சொல்றீங்க. இது எந்த விதத்துலங்க நியாயமாகும்? இதை நீங்க 25 வயசுலயே செஞ்சிருந்தா இருவருடைய வாழ்க்கையும் நன்றாக இருந்திருக்குங்க. ஒரு பெண் ஆனவள் கணவனுக்கு இணையா வேலைக்கும் போய் சம்பாதிக்கவும் செஞ்சு வீட்டையும் பார்த்து பிள்ளைகளையும் பார்த்து இத்தனை ஆற்றல் படைத்த எங்களை சீர்வரிசைக்காக வேண்டாம் என்று சொல்லுவதா? இப்படி சீர்வரிசைகளை பெற்றுத்தான் எங்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? அப்ப எங்களுடைய மதிப்பு என்னன்னு யோசிக்கத்தாங்க தோணுது. இத கண்ணதாசன் மருமகள் பதிலாய் அழகா சொல்லியிருப்பார்.
அவ கடக்கா சூப்பனகா அவ முகத்தை யார் பார்த்தா, அவக முகம் பார்த்து அடியெடுத்து வச்சேனா. ராமாயணத்திலே ராமனுக்கு சீதை வந்தா, சீதை நம்மா இத்தனையும் சேர்த்து வச்சா கொண்டு வந்தா. எங்களுக்கும் அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காக, அவங்களுக்கும் அண்ணன் மண்டி அணி அணியா வந்தாங்க. எங்காத்த ஒரு வார்த்தை எடுத்தெறிஞ்சு பேசலையே, என்ன போல் பெண்ணாக எண்ணி பார்த்தாக. இதைத்தாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களையும் பெண்ணாக பார்க்கக்கூடிய மாமியாரத்தாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். அடுத்து பெற்றோர்கள்ங்க. பெற்றோர்கள் கிட்ட நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இப்போ ஒரு இளம் பெண்ணா நான் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா எங்களுக்கு அந்த முழு சுதந்திரம் இங்க கிடைக்கலங்க. இதுவே ஒரு பையன் வெளிநாட்டில் போய் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு அங்கு முழு சுதந்திரம் கிடைக்கிறது. அதனால இந்த தலைமுறையில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களுடைய பெண் குழந்தைகளை தைரியமாக வெளிநாட்டில் சென்று படிக்கவோ வேலை செய்யவோ அனுமதியுங்கள். அவங்க அங்கேயும் போய் நம்மளுடைய பெருமையை காப்பார்கள். அடுத்து சமீபத்துல நீயா நானா பார்த்தேங்க. அதுல ஒரு தரப்பினர் 2 ஆண் குழந்தைகளை பெற்றவர்களும் இன்னொரு தரப்பினர் 2 பெண் பிள்ளைகளை பெற்றவர்களும். அவர்களுக்கிடையே ஒரு கேள்வி எழப்படுகிறது. அதாவது இரண்டாவதும் பெண் என்னும் பட்சத்தில் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது என்று. அதற்கு ஒருவர் சொல்லுகிறார், நான் வந்து நினைச்சு கூட பார்க்கலங்கன்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் பழனி முருகனுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டேங்க, சாமி என்னை கைவிட்டுருச்சுங்கிறாரு. மூணாவது ஒருத்தர் சொல்றாரு, நான் அழுதுட்டேங்க, இன்னமும் அழுது கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்றாரு. இந்த மாதிரி பதில்லாம் ஏங்க வரணும்? இப்ப நம் சமூகத்துல பெண்ணா பிறந்துட்டா அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அவளுடைய கல்யாணத்திற்கு சேர்க்க வேண்டிய சீர்வரிசைக்காக அவர்களுடைய பெற்றோர்கள் அந்த பிள்ளையின் சிறு வயதிலிருந்தே மாடா உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதை ஆண் குழந்தைகளை பெற்றவர்களுக்கு இந்த பாரம் இருக்கின்றதா? இதுல மட்டும் ஏங்க சமநிலை இல்ல? இதுலயும் சமநிலை வரணுங்க. அதனால இந்த சமூகத்தின் மீது நான் எதிர்பார்ப்பது என்னவென்றால், பெண்களாகிய எங்களையும் எங்களை போன்ற எங்களை பெற்ற பெற்றவர்களுக்கும் சீர்வரிசை எதிர்பார்த்து அந்த பாரத்தை எங்கள் மீது சுமத்தாதீர்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பெண்ணாகிய நாம் பாரதி கண்ட புதுமை பெண்ணா வாழ வேண்டுங்க. பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டல வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் 1000 கதவுகள் திறந்திடும் உனக்கு. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் 1000 கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே என்று சொல்லி நம் நகரத்தாரில் உள்ள இளம் பெண்கள் அனைவரும் சிங்க பெண்களாய் அக்னி சிறகுகளாய் நம்முடைய வாழ்க்கையை தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இறுதியில் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க இவ்வையகம். நன்றி, வணக்கம்.
என்னண்ணே சாய்ஸ் ஓகே தானே பேச கூப்பிட்டது? முதல்ல கணேஷை தான், கணேஷ் செயலாளர் கணேஷ், ரைட் ரைட், அதான் அங்கே இருக்க.
செயலாளர் கணேஷ் அவர்கள்.
அப்படி கணேஷை தான் ஃபஸ்ட்டு பேசினோம். அப்போ வந்து 2-3 பேர் சாய்ஸ் பேசிகிட்டே வந்தோம். நிச்சயமாக இளைய பிள்ளைங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது இம் இம் இம்னு பேசின நாட்டரசங்கோட்டை பொண்ணுக்கு முதல்ல தகவல் அனுப்பிச்சு பார்த்தோம். அப்புறம் திருமணமான பெண்ணுங்கிறதுனால விட்டுட்டோம். இப்போ எதுக்காக வந்து ஓகேன்னு உங்கள்கிட்ட நான் கேட்டேன்னா, கணேசை கேட்ட பிறகு விவேக் ராமசாமி அவர் திருவொற்றியூர் நகரத்தார் சிறகுகளில் ஒரு மெம்பராக இருந்து பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் விவேக் நான் ஃபோன் பண்ணும்போது அவன் கொடுத்த சாய்ஸ் தான் ஐஸ்வர்யா. ஸோ அதில் அதை ரெக்கலெக்ட் பண்ணி நம்ம நன்றி சொல்லணும்.